நீ மரணித்தவுடன் முதலில் மறைவது உனது பெயரே. பிணம் அல்லது பாடி என்று மாறும். உன் உறவுகளே இப்படித்தான் அழைப்பார்கள். உன்னை பற்றிய கவலை மூன்று பங்காக பிரிக்கப்படும். உன்னை அறிந்தவர்கள் சொல்வார்கள், பாவம் என்று. நண்பர்கள் சில தினங்களுக்கு உன்னை நினைப்பார்கள். உன் குடும்பத்தினர் சில மாதங்கள் கவலைப்படுவார்கள். அவ்வளவுதான். பிறகு நீ ஒருத்தன் இருந்ததே மறக்கப்படும். மக்களுடன் உன்னுடைய தொடர்பு முடிந்துவிட்டது. உண்மையான உனது வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பமாகப் போகிறது. மனிதா, உனது குடும்ப கிளரவம், பணம், பட்டம், பதவி என்று வாழும்போதே வாழாமல் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். உன் மனைவி, குழந்தைகளுக்கு அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் சேர்த்து வை. அதிகமாக உழைத்து உன் வாழ்க்கையை வாழாமல் இழந்து விடாதே. இறுதியில் உன்னுடன் வருவது நீ செய்த நற்காரியங்கள், நீ நன்முறையில் வளர்த்த உன் பிள்ளைகளின் பிரார்த்தனைகள், நீ செய்த உதவியும் மற்றும் தர்மங்கள். இதை மனதில் நிறுத்தி ஒவ்வொரு நாளும் செயல்பட்டால் இந்த உலகத்திலும் இறந்த பின்னும் நன்மை அடைவாய். நல்லவனுக்கு மரணம் முடிவு இல்லை, கொடியவனுக்கு மரணம் முடிவாகும். எரிமேட்டில் புகையாக வெளிப்படும் முன், ஒரு பிடி சாம்பலாக மாறும் முன், இல்லை கல்லறை கூட்டுக்குள் உடல் அடங்கும் முன் மற்றவர் மனம் நோகும்படி வாழாதே. பல விஷயங்களை அறிய என்னுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி. இப்படிக்கு BASHEER APPA.